தமிழ் மக்களின் இருப்பை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் கடந்த காலங்களில் செயற்பட்டார் என குற்றச்சாட்டுகளுக்கு இலக்காகியிருந்த எம்எல்ஏ ஹிஸ்புல்லா கிழக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டமை தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த நியமனத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிழக்கு மாகாணத்தில் தமிழர்கள் செறிந்து வாழும் பகுதிகளில் பூரண கடையடைப்பு போராட்டமும் கடந்த வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் பிரதேசத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் பங்கேற்றிருந்தார். இங்கு மக்கள் மத்தியில் கருத்து வெளியிட்ட அவர், புதிய ஆளுநர் தமிழர்களுக்கு விரோதமான செயற்பாடுகளை முன்னெடுத்தால் அதனை அனுமதிக்கப் போவதில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார்.
அவரை வைத்துக் கொண்டு கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்களின் இருப்பிடங்களோ தமிழ் மக்களின் வாழ்வாதார செயற்பாடுகளோ பாதிக்கப்படுவதற்கும் எங்களது இளைஞர்களின் தொழில் வாய்ப்பு சார்பான விடயங்களில் பாதகம் ஏற்படுத்துவதற்கும் நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று
சுகபோக தேவை என்று நினைத்திருந்தால் நாட்டில் ஏற்படுத்தப்பட்டிருந்த அரசியல் மாற்றத்தின் போது விலை பேசியவர்கள் பக்கம் சென்றிருக்க முடியும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாங்கள் நினைத்திருந்தால் இப்போது கோடிக்கணக்கிலே பேசினார்கள், நாங்கள் போயிருக்கலாம். அவர்கள் தார கோடி யார வளம்படுத்தும்? என்னையும் என்ற குடும்பத்தை உங்களை வளம்படுத்துமா? அது எங்களுக்கு தர காசு பதவி தருவார்கள், அமைச்சு பதவி சொய்சாக நாங்கள் தெரியலாம். ஆனால் இவ்வளவு உயிரையும் இழந்த உங்களுக்கு நியாயமான தீர்வை எங்களால் பெற்றுத்தர முடியாத சூழல் வரும். நக்குண்டார் நாவிழந்தார், நாங்கள் பேச முடியாது. இவ்வளவு காலம் இந்த மக்கள் இந்த காப்பற்ற ரோட்டுக்கும் அபிவிருத்திக்கும் அமைச்சு பதவிக்கும் பணத்துக்குமாகவா இவ்வளவு தியாகத்தை செய்தார்கள்? இந்த மண்ணில் சுதந்திரமா வாழணும், எவ்வளவு உயிரை கொடுத்து இருக்கிறீங்க. அப்ப நீங்கள் அந்த தியாகத்தை செய்திருக்கக்குள்ள நாங்க சாதாரணமாவது அந்த தியாகத்தை முன்னெடுத்து சென்று ஏதாவது ஒரு தீர்வை பெறக்கூடாதா? அந்த வழியில நாங்கள் நிற்போம். அதற்காக எங்கள் உயிர்கள் தியாகம் செய்யப்பட்டால் கூட கவலைப்பட மாட்டேன். என்னை பொறுத்த.